இனிய காலை வணக்கம். இன்று 16, அதாவது 16ஆம் தேதி பிப்ரவரி மாதத்துக்கு மாசி மாதம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி திதி சதுர்த்தி திதி, நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். அப்போது சந்திராஷ்டிரமம் கும்ப ராசிக்காரர்களுக்கு உரியது. நீங்கள் இன்றைக்கி ராகு காலம் சாயங்காலம் 4:30லேருந்து 6 வரை, யமகண்டம் மத்தியானம் 12லேருந்து 1:30 வரை. நல்ல நேரம் காலையில் 7:30லேருந்து 8:30, மத்தியானம் 1:30லேருந்து 2:30, சாயங்காலம் 3:30லேருந்து 4:30 வரை. நீங்கள் அணியக்கூடிய சர்ட்டு நிறம், அதாவது போடக்கூடிய சட்டோட கலர் பிங்க் அல்லது மெரூன். தவிர்க்க வேண்டியது ப்ளூ அல்லது பிளாக். சாப்பிட வேண்டியது கர்ட் ரைஸ் அல்லது இட்லி.